வணக்கம். புலம்பெயர்ந்த தமிழர்களின் செய்திகளுக்காக நான் உங்கள் பிரியதர்ஷினி. நாற்பத்தி மூன்று வருடங்களுக்கு முன்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தியொன்றில் ஜே ஆர் மற்றும் இலங்கை அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட யாழ்ப்பாண பொது நூலக இனப்படுகொலை தினம் இன்று. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தியோராம் ஆண்டு யாழ் பொது நூலக இனப்படுகொலை இடம்பெற்றது. அப்போது ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட கும்பல் நூலகத்தை எரித்தது. சுமார் தொன்னூற்றேழாயிரத்திற்கும் மேற்பட்ட புத்தகங்கள் மற்றும் ஏராளமான கலாச்சார கலைப்பொருட்களை அழித்தது. இந்தச் செயல் தமிழர் பாரம்பரியம் மற்றும் வரலாற்று ஆவணங்களில் கணிசமான இழப்பை ஏற்படுத்தியது. இது இனப்பதற்றம் மற்றும் வன்முறையை குறிக்கிறது. அன்றைய இலங்கையின் ஜனாதிபதியாக இருந்த ஜே ஆர் ஜெயவர்தன அழிவை திட்டமிடுவதில் ஈடுபட்டிருந்தார். இந்த நினைவு தின நிகழ்வில் காணாமலாக்கப்பட்ட தமிழ் பிள்ளைகளின் தாய்மார்கள் சார்பாக திரு ராஜ்குமார் வெளியிட்டுள்ள செய்தி அறிக்கையில் சுமந்திரன் தொடர்பான சமீபத்திய செய்திகள் குறித்து பேசினார். அதில் அவர், தொடர்ந்தும் பொய்களையே கூறிவரும் சுமந்திரன் முஸ்லிம்களுக்கு எதிரான இனப்படுகொலைக்கு விடுதலைப் புலிகள் காரணமென்றும் அவர்கள் பயங்கரவாத அமைப்பென்றும் கூறியிருந்தார். ஆனால் தற்போது முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றம் சென்று விடுதலைப் புலிகள் உட்பட உயிரிழந்தவர்களுக்கு மண்டியிட்டு அஞ்சலி செய்வது என்பது அவரது போலித்தனத்தை வெளிப்படுத்துகின்றது. மேலும் சுமந்திரன் ஆரம்பத்தில் U N H R C சர்வதேச விசாரணையை நடத்தியதாக அவர் கூறினார். ஆனால் இப்போது அவர் ஐநாவிடம் சர்வதேச விசாரணையை கோருகிறார். சுமந்திரன் முன்னர் சமஷ்டியை ஏக்கிய ராஜ்யக்குள் மறைக்கப்படுவதாகக் குறிப்பிட்டார். ஆனால் இப்போது அவர் சமஷ்டியை ஆதரிப்பதாகத் தெரிகிறது. சுமந்திரன் தமிழீழத் தமிழர்களுக்கும் புலம்பெயர் தமிழர்களுக்கும் இடையே பிளவை ஏற்படுத்தியவர். தமிழரசுக் கட்சி எம்பி சுமந்திரன் இப்போது தமிழரசுக் கட்சியின் தலைவராக வேண்டும் என்ற நோக்கத்தில் உள்ளார். ஆனால் சில நாட்களுக்கு முன்பு அவர் அரசியலிலிருந்து விலகுவது குறித்து ஆலோசித்து வந்தார். சமீபத்தில் அவர் பினாமிகளை பயன்படுத்தி தனது கட்சிக்கு எதிராக வழக்கு பதிவு செய்தார். இதனால் அவர் தமிழ் அரசியலுக்கு தகுதியற்றவர் என்று நம்புகிறோம். அவருக்கு தமிழ் அரசியல் வேடம் வேண்டுமானால் நரம்பியல் நிபுணர் மற்றும் மனநல மருத்துவர் சான்றிதழுடன் தனது மன உறுதியை நிரூபிக்க வேண்டும் என்றும் அந்த அறிக்கையில் ராஜ்குமார் தெரிவித்திருந்தார். மேலும் ராஜ்குமார் வெளியிட்ட அறிக்கையில், தமிழர்களின் சுயநிர்ணய உரிமையில் சமரசம் செய்து கொள்ளாமல் இருக்க எந்தவொரு பொதுத் தமிழ் ஜனாதிபதி வேட்பாளரின் விஞ்ஞாபனத்திலும் பொதுவாக்கெடுப்பு இடம்பெற வேண்டும் என்றார்.
அத்துடன் தமிழீழ சுதந்திரம் தொடர்பாக பொது வாக்கெடுப்பு நடத்த அமெரிக்கா அழைப்பு விடுத்துள்ளது என்றார். ஆனால் திரு சம்பந்தன் தனது கவலைகளை வெளிப்படுத்தினார். வாக்கெடுப்பை ஒரு நச்சுப் பயிற்சி என்று முத்திரை குத்தினார் என்றார். மேலும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் என்ற வகையில் சம்பந்தன் சிங்கள அரசியல்வாதிகளால் அன்பளிப்பு செய்யப்பட்ட ஆடம்பர மாளிகையில் இருந்து பெரும்பாலான தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வசிக்கும் ஒரு பொதுவான இடத்திற்கு இடம்பெயர்ந்து சிங்களவர்களுக்கு அடிபணிவதை விட தமிழ் ஒருமைப்பாட்டுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று பரிந்துரைக்கப்படுகிறது என்றும் அந்த அறிக்கையில் ராஜ்குமார் தெரிவித்திருந்தார். வவுனியாவில் காணாமலாக்கப்பட்ட தமிழ் பிள்ளைகளின் தாய்மார்கள் சார்பாக திரு ராஜ்குமார் அவர்கள் வழங்கிய முழுமையான செய்தி அறிக்கையினை இங்கே பார்க்கலாம்.
வணக்கம். தமிழர் தாயக சங்கத்தின் செயலாளர் ராஜ்குமார். நாற்பத்தி மூன்று வருடங்களுக்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் ஜே ஆர் மற்றும் இலங்கை அதிகாரிகளால் மேற்கொள்ள மேற்கொள்ளப்பட்ட யாழ்ப்பாணம் பொது நூலக இனப்படுகொலை தினம் இன்று.
நாற்பத்தி மூன்று வருடங்களுக்கு முன்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தியோராம் ஆண்டு மே மாதம் முப்பத்தியோராம் திகதி யாழ் பொது நூலகம் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட கும்பலால் எரிக்கப்பட்டது. அதில் தொன்னூற்றேழாயிரத்திற்கும் மேற்பட்ட புத்தகங்கள் இருந்தன மற்றும் தமிழர்களின் பெரும் கலாச்சார முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்தது. இச்சம்பவம் இன பதற்றம் மற்றும் வன்முறையை அடையாளப்படுத்தியது. இதன் விளைவாக மதிப்புமிக்க கலாச்சார பாரம்பரிய பொருட்கள் இழக்கப்பட்டன. காணாமல் ஆக்கப்பட்ட தமிழ்க் குழந்தைகளைக் கண்டறியவும், எதிர்கால இனப்படுகொலையில் இருந்து தமிழர்களைக் காப்பாற்றவும், தமிழர் இறையாண்மைக்காக அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் உதவியைப் பெறவும் எமது தொடர் போராட்டத்தின் இரண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தொன்பதாவது நாள் இன்று, மே முப்பத்தியொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு, வவுனியா நீதிமன்றத்திற்கு முன்பாக ஏ நைன் வீதியில் உள்ள இந்த பந்தலில் எமது பயணம் தொடர்கிறது. யாழ் பொது நூலகத்தில் இனப்படுகொலை, தமிழர் வரலாறு மற்றும் கலாச்சாரம் உட்பட தொன்னூற்று ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட விலைமதிப்பற்ற கலைப்பொருட்கள் எரிக்கப்பட்டன. யாழ்ப்பாண வைபவமாலை என்றென்றும் இழந்தது. தொன்னூற்று ஏழாயிரத்திற்கும் அதிகமான தொகுதிகள், வரலாற்று சுருள்கள் மற்றும் புகழ்பெற்ற தமிழ் நபர்களின் படைப்புகள் போன்றவற்றினை காவல்துறை மற்றும் துணை இராணுவத்தினர் எரிப்பதை மக்கள் நேரில் கண்டனர். இந்த அழிவு யாழ்ப்பாணத்தில் உள்ள வீடுகள், கடைகள், அடையாளங்கள் எனப் பரவியது. நூலகத்தை எரித்து இனப்படுகொலையை மேலும் முன்னெடுப்பதற்கு அன்றைய ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தனவினால் திட்டமிடப்பட்டது. ஜே ஆரின் மருமகன் ரணில் விக்ரமசிங்க ஜே ஆரின் பினாமியாக கருதப்பட்டார். ரணில் விக்ரமசிங்க தனது மாமா ஜே ஆர் பிரதமராக இருந்தபோது அவருக்கு ஆலோசகராக இருந்தவர். பின்னர் புதிய அரசியலமைப்பு அமுல்படுத்தப்பட்ட பின்னர் ஜே ஆர் ஜனாதிபதியானார். ஜே ஆரின் ஆட்சியில் தமிழர்களை பெரிதும் பாதித்த குறிப்பிடத்தக்க நிகழ்வுகள் இடம்பெற்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு தீவு முழுவதும் தமிழர்களை குறிவைத்து இனக்கலவரம் ஏற்பட்டது.
வன்முறை வெடிப்பதற்கு முன் தமிழ் மக்கள் மீதும் அவர்களின் உடல்கள் மீதும் உடைமைகள் மீதும் பெரிய அளவிலான தாக்குதலை நடத்த திட்டமிட்ட சதி இருந்தது. யாழ் பொது நூலக எரிப்பு தமிழர் வரலாறு மற்றும் வரலாற்று பதிவுகளை அழிக்கும் ஒரு சோகமான முயற்சியை பிரதிபலித்தது. இது தமிழ் கலாச்சார பாரம்பரியத்தின் பேரழிவு தாக்கத்தின் காரணமாக இனப்படுகொலையின் செயலாக கருதப்படலாம். நேரடி ஜனநாயகத்தின் மூலம் ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்குப் பதிலாக ஜே ஆர் தனது ஜனாதிபதி பதவியை மேலும் ஏழு வருடங்கள் நீடிக்க சர்வஜன வாக்கெடுப்பை நடத்தினார். எனினும் இந்த வாக்கெடுப்பின் நோக்கம் பலருக்கு புரியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டில் அரசியலமைப்பு அதிகார துஷ்பிரயோகத்திற்கு வழிவகுத்தது. விரிவான அதிகாரங்களைக் கொண்ட நிறைவேற்று ஜனாதிபதி முறையை நிறுவ மாற்றப்பட்டது. இந்த செயல்முறை தமிழர்களின் பங்களிப்பை உள்ளடக்கவில்லை மற்றும் அவர்களின் நலன்களுக்கு எதிராக செயல்படுவதாகத் தோன்றியது. கடந்த ஆண்டு யாழ்ப்பாண நூலகத்தை எரித்ததன் விளைவாக ஏற்பட்ட கர்மா ஜே ஆருடன் சேர்ந்து அதை அழிக்க எண்ணிய நபருக்கு பாதிப்பை ஏற்படுத்தியதாக சிலர் நம்புகிறார்கள். தற்போதைய ஜனாதிபதியினால் மேல் கூறப்பட்ட நான்கு முக்கியமான பணிகளில் ஜே ஆர் அவர்கள் அனைத்தையும் வெற்றிகரமாக நிறைவேற்றியுள்ளார். தற்போது தமிழர் தாயகத்தில் ஆயிரம் பௌத்த விகாரைகளை அமைப்பதில் கவனம் செலுத்தியுள்ளார். இந்த செய்தியாளர் சந்திப்பின் போது ஏனைய தற்போதைய நிகழ்வுகள் பற்றி பேச விரும்புகிறோம். தொடர்ந்தும் பொய்களையே கூறிவரும் சுமந்திரன் முஸ்லிம்களுக்கு எதிரான இனப்படுகொலைக்கு விடுதலைப் புலிகள் காரணமென்றும் அவர்கள் பயங்கரவாத அமைப்பென்றும் கூறியிருந்தார். ஆனால் தற்போது முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றம் சென்று விடுதலைப் புலிகள் உட்பட உயிரிழந்தவர்களுக்கு மண்டியிட்டு அஞ்சலி செய்வது என்பது அவரது போலித்தனத்தை வெளிப்படுத்துகின்றது. U N H R சியில் கடந்த அமர்வின் போது சுமந்திரன் முதலில் சர்வதேச விசாரணை U N H R C மூலம் நடத்தப்பட்டது என்று சுட்டிக்காட்டினார். இப்போது சர்வதேச விசாரணையின் அவசரத் தேவையினை அவர் வலியுறுத்துகிறார். சுமந்திரன் ஆரம்பத்தில் சமஷ்டியை ஏக்கிய இராஜ்ஜியத்திற்குள் மறைக்கப்பட்டதாக குறிப்பிட்டார். ஆனால் இப்போது அவர் உண்மையான சமஷ்டிக்காக வாதிடுவதாக கூறுகிறார். சுமந்திரன் தமிழர்களை பல்வேறு பிரிவுகளாக பிரித்துள்ளார். உதாரணமாக புலம்பெயர் தேசங்களுக்குள்ளும் வட்டுக்கோட்டை யாழ்ப்பாணக் கல்லூரியிலும் உடுவில் பெண்கள் பாடசாலைகளிலும் தமிழ்த் தேசியக் கூட்டமைப்பிற்குள்ளும் இப்போது தமிழரசுக் கட்சிக்குள்ளும் கூட. சில ஆண்டுகளுக்கு முன்பு அவர் ராஜினாமா செய்யத் தயாராக இருப்பதாகவும் ராஜினாமா கடிதத்தின் எழுபத்தைந்து விகிதம் பூர்த்தியாக உள்ளதாக குறிப்பிட்டார். தற்போது தமிழரசுக் கட்சித் தலைவராவதற்கு முயற்சி செய்து வருகிறார். தமிழரசுக் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் தனது சொந்தக் கட்சிக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்ய முதன்முறையாக பினாமிகளை பயன்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பிடப்பட்டுள்ள அனைத்து விடயங்களின் அடிப்படையிலும் சுமந்திரன் தமிழ் அரசியலுக்கு பொருத்தமானவர் அல்ல என்றே நாம் கருதுகின்றோம்.
அவர் தமிழர்களுக்குள் அரசியல் நிலைப்பாட்டை நாடினால் நரம்பியல் நிபுணர் மற்றும் மனநல மருத்துவர் ஆகிய இருவரிடமும் சான்றிதழைப் பெற்று தனது மனத்திறனை நிரூபிக்க வேண்டும். கருத்தில் கொள்ள வேண்டிய மற்றுமொரு முக்கியமான விடயம் என்னவெனில், தமிழர்கள் ஜனாதிபதித் தேர்தலில் பொது வேட்பாளரை நிறுத்த விரும்பினால், பொது வேட்பாளர் சுதந்திரத்துக்கான தமிழ் வாக்கெடுப்பு பிரச்சாரத்தில் ஈடுபடுவேன் என்று தமிழர்களுக்கு உறுதியளிக்க வேண்டும். இல்லாவிட்டால் பொது வேட்பாளர் தமிழர்களின் சுயநிர்ணய உரிமைக்கான முயற்சிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவார். அமெரிக்க காங்கிரசார் சுதந்திர வாக்கெடுப்புக்கு அழைப்பு விடுத்த போதும், தமிழர்களை பாதித்த நிகழ்வுகளை இனப்படுகொலை என்று முத்திரை குத்தும்போதும் அமெரிக்காவின் தலையீடு தமிழர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று திரு சம்பந்தன் தெரிவித்தார். அதற்கு பதிலாக அவர் உள்ளக சுயநிர்ணயத்திற்காக வாதிட்டார். எவ்வாறாயினும் அவர் பதிமூன்றாவது திருத்தம் அல்லது சமஷ்டி முறையை குறிப்பிடுகிறாரா என்பது தெளிவாகத் தெரியவில்லை.
சம்பந்தனிடம் தமிழ் மரபணு ஏதும் இருந்தால் அவர் சிங்கள மாளிகையை விட்டு வெளியேறி மற்ற தமிழ் எம்பிக்கள் போல் சாதாரண இடத்தில் வசிக்க வேண்டும் என்று நாங்கள் பரிந்துரைக்கிறோம். தமிழ் தேசிய கூட்டமைப்பு தலைவர் என்ற முறையில் தமிழர்களை மதிக்க வேண்டும். சிங்களரிடம் பிச்சை எடுக்காதீர்கள். நன்றி.
மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களுடன் இணையும் வரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் பிரியதர்ஷினி. நன்றி, வணக்கம்.